Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு அருமையான ஜவ்வரிசி உப்புமா எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். அந்த உப்புமா எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஜவ்வரிசி உப்புமா செய்கிறதுக்கு மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு ஜவ்வரிசி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா அலசி எடுத்துடலாம். அதில் இருக்கிற தூசு தும்மெல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி அதை அலசி எடுத்துட்டு சுத்தமாக வடிகட்டிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். போதும், அதுவே அதிலே நல்லா அது ஊறிடும். ஜவ்வரிசி குழ குழன்னு ஆகக்கூடாது, கொஞ்சம் பளபளன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு திட்டமான ஒரு பவுல் வேர்க்கடலையும் ஒரு ஆறு காஞ்ச மிளகாவும் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபல்ஸ் மூடில் இதை நம்ம அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சதை ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசியை திறந்து பார்த்துடலாம். இது நல்லா பளபளன்னு ஊறி இருக்குது பாருங்கள். இது கரெக்டான பதம். இந்த மாதிரி இருந்தால் உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாய் பவுடரையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து எல்லா ஜவ்வரிசியும் அதுவும் கூட கலந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சுட்டு இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகோட ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறமாக வறுபட்ட உடனே இந்த உப்புமாவுக்கு தேவையான நான் வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கந்துமே முந்திரி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். எனக்கு முந்திரினா ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஒரு ஆறு முந்திரியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த ஜவ்வரிசியை நம்ம இது கூட சேர்த்துக்கணும்.
இப்போ அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா இதை அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பதமாக பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கண்ணாடி பதமாக வரணும். இது நல்லா குக் ஆயிடுச்சுன்னா ஜவ்வரிசி பார்க்குறதுக்கு நல்லா கண்ணாடி பதமாக இருக்கும். மூடி போட்டு அப்பப்போ திறந்து நம்ம இதை கலந்து விட்டுக்கினே இருக்கணும். அப்புறம் கடைசியாக இதுக்கு உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதுமே எவ்வளோ அருமையான உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஜவ்வரிசி உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இது வரைக்கும் இதை செஞ்சே இருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் கட்டாயமாக சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.